வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்குறது colour phenyl எப்படி தயார் பண்ணுறது என்பது பார்ப்போம். இப்போ இருக்கிறது அந்த கருப்பு கலரில் இருக்கிறது பினாயில் காம்பவுண்டு, வெள்ளை கலரில் இருக்கிறது திக்கிங் ஏஜென்ட்டு, கலரு வாசனை, அவ்வளோதாங்க, வாசனை தருவோம். இப்போ முதல்ல பினாயில் காம்பவுண்டை போடுறோம் தண்ணியில். அதை போட்டோன்னே வெள்ளையாகிடுங்க, ஒயிட் பினாயிலாக மாறிடும். அதை நன்காக கலக்கணும். முதல்ல இதில் வந்து திக்னர் ஏஜென்ட்டு போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பினாயில் காம்பவுண்டை வாங்கிட்டு அப்படியே கலரை போட்டு சென்ட்டை போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த திக்னர் ஏஜென்ட்டுன்னு ஒன்று வந்திருக்குங்க. அதை பற்றி யாரும் யோசனை பண்ணுறது இல்லைங்க. அதை போட்டிங்கன்னா நல்லா பினாயில் குழ குழன்னு இருக்கும், திக்காக இருக்குங்க. ஏன்னா கஸ்டமர் வாங்கி என்ன பண்ணுவாங்க, இதில் கொஞ்சம் அடிஷ்னலாக தண்ணி ஊற்றி பயன்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் திக்னர் போட்டு செய்யும்போது உங்கள் பினாயில் நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, திக்காக இருக்குன்ட்டு தொடர்ந்து வாங்குவாங்க. இப்போ இதில் திக்னர் போட்டு கலந்துட்டோம். அடுத்தது கலர் போடுறோம், பச்சை கலர் போடுறோம். பச்சை கலருக்கு தகுந்த ஜாஸ்மின் சென்ட்டை நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. ஜாஸ்மின் சென்ட்டை இதில் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே காம்பவுண்டிலே வந்து ஃபைனாயில் இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால அது அந்த நுண்கிருமிகள்லாம் அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குங்க. இப்போ பச்சை கலர் டையை போட்டாச்சு. அடுத்தது ஜாஸ்மின் சென்ட்டு, மல்லிகைப்பூ சென்ட்டு. ஏன்னா பச்சை கலர்னால் அந்த சென்ட்டு செஞ்சால் தான் அந்த கலர் காம்பினேஷன் ஒத்து வருங்க. இது ரெடி ஆகிடுச்சு. அதாவது காம்பவுண்டு வந்து இப்போ 70 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. அது எங்கே கிடைக்கின்ற முகவரி இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். மற்ற பொருள்லாம் சென்னையிலே நீங்கள் வாங்கிக்கலாம். சென்னையில் இருக்கிறவங்க சென்னையில் பாரிமுனையில் நயினைப்ப நாயக்கன் தெருவில் வாங்கலாம். அதேமாதிரி பாண்டிச்சேரியில் கிடைக்குதுங்க. எல்லா ஊர்லேயும் மேக்ஸிமம் இப்போ இந்த பொருள் கிடைக்குது. ஆனால் அந்த காம்பவுண்டு மட்டும் சென்னையில் தான் நீங்கள் வாங்கணும், வேறு வழி இல்லை. ஸோ ஒரு பாட்டில் வந்து 1 லிட்ரு மெட்டீரியலில் மட்டும் எப்படியும் 5 ரூபாயிலேருந்து 6 ரூபா வரைக்குங்க. பாட்டில் புதுசாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் விலை கூட வரும். பழைய பாட்டிலை பயன்படுத்தினீங்கன்னா விலை கம்மிங்க. பழைய பாட்டிலோட விலை வந்து 1 ரூபா தாங்க. 1 ரூபாயிலேருந்து 1.5 ரூபாய்க்கு கிடைக்குது. பழைய பாட்டிலில் ஊற்றி விற்றீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டரை 25 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதே புது பாட்டிலில் ஊற்றுனீங்கன்னா புது பாட்டில் ப்ளஸ் லேபிள் சேர்த்து 30 ரூபாய் வரைக்கும் விற்கலாங்க. இது நல்லா தரமான பினாயில். நீங்கள் வாங்குகிற காம்பவுண்டை பொறுத்து இருக்குங்க. விலை மலிவான காம்பவுண்டு 70 ரூபாயிலேருந்து 130 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. பல்வேறு விலைகளில் விற்குது. இது நான் வாங்குறது வந்து 90 ரூபாங்க. இது எனக்கு ஒருத்தர் கொடுத்தது 90 ரூபா.
இதில் வந்து 20 லிட்டரு வரைக்கும் தண்ணி ஊற்றலாங்க. கணக்கு பண்ணிங்க, அப்போ எவ்வளோ அடக்க விலை வரும்ன்ட்டு, எவ்வளோ லாபம் கிடைக்கும் என்பதை பார்த்துங்க. 1 litre compound plus thickener, colour, scent எல்லாம் சேர்த்து உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக தயார் பண்ணால் கூட பினாயில் மட்டும் 5 ரூபாயிலேருந்து 8 ரூபாக்குள்ளே வருங்க. நீங்கள் எப்படி மூலப்பொருள் வாங்கிங்களோ அதை பொறுத்துங்க. 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் விற்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் இது கூட நிறையா பொருட்கள் சேர்த்து விற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க. ஏன்னா ஒரே பொருளை தயார் பண்ணிட்டு போனீங்கன்னா இதிலே பல கலருங்க. சந்தனம் இருக்குது, சிவப்பு இருக்குது, ரோஸ் இருக்குது, அந்த மாதிரி நிறையா கலர் கலராக தயார் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா floor cleaner, dish wash cleaner, Hala liquid ஏற்கனவே அதெல்லாம் போட்டிருக்கேன் வீடியோ. ஒரு கிளீனிங் பவுட்ரு, டிஷ்வாஷ் லிக்விடு, இது எல்லாமே தயார் பண்ணிட்டு போனால் தான் கணிசமான வருமானம் பெறலாம். நன்றி, வணக்கம்.